மையம். ஆனால் ஒரு பெண்ணை போய் ஓவரி நான் ரிமூவ் பண்ணுமா, அதுக்குள்ள ஒரு கட்டி பரவாயில்ல சார் ரிமூவ் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அம்மா உங்க மார்பு நான் எடுத்துக்கணும், அங்க ஒரு கட்டிக்கணும், ஐயோ. ஏன்னா வெளியில பார்க்கும்போது ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி மார்புதான் ஒரு பெண்ணுடைய ஒரு மையப்பொருள், சரிங்களா? யாரும் வந்து தப்பா நினைக்கிற ஆண்கள் கூட எப்படியாவது இந்த பொண்ணோட சென விதையை நான் மேலே நான் போய் தொண்ணூறு ஓட்டை போட்டு உள்ள போய் சென விதையை தொட்டு வர்றது. சோ மார்பு அவ்வளவு முக்கியம். இப்ப மார்பக புற்றுநோய், பிரஸ்ட் கேன்சர் எவ்வளவு முக்கியம் எல்லாருக்கும் தெரியுமா? பெண்களுடைய பிரஸ்ட் கேன்சர்ஸ் 1 2 3 4 10 வரைக்கும் நீங்க ஒரு வரிசையா ஒரு பட்டியல் போட்டீங்கன்னா அதுல வந்து சென்னையில மார்பக புற்றுநோய் எந்த லெவல்ல இருக்கும் அம்மா? நம்பர் 1 பொசிஷன். நாங்களாம் ஒரு 20-30 வருடத்துக்கு முன்னால, ஆக்சுவலா 30-40 வருடத்துக்கு முன்னால் நாங்களாம் மெடிக்கல் காலேஜ் இருக்கும்போது அது நம்பர் 4 இருந்துச்சு, அப்புறம் 3 வந்துச்சு. ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னால கூட மார்பக புற்றுநோய் 2வது இடத்துல இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு கடந்த ஒரு 4-5 வருடங்களாக மார்பக புற்றுநோய் வந்து ஒரு பிரதான ஒரு லெவல்ல இந்த வரிசையில பட்டியல்ல முதல் இடத்துல வந்துருச்சு. அது வந்து உங்களுக்கு என்ன நல்ல செய்தியா கெட்ட செய்தியா? நல்ல செய்தியே இல்லை. நீங்க பாத்தீங்கன்னா 2-3 குடும்பங்கள்ல ஒருத்தருக்கு யாருக்காவது ஒருத்தருக்கு பிரஸ்ட் கேன்சர் வந்திருக்கும், சரிங்களா? இப்ப ஒரு முக்கியமான செய்தி உங்க எல்லாருக்கும் சொல்ல போறோம். ஒரு பெண் இருக்கா, அவ பேர் சீதான்னு வச்சுக்கோங்க. அவளுக்கு ஒரு பிரஸ்ட் கேன்சர் இருக்கு. அதை வந்து ஸ்டேஜ் 1ல கண்டுபிடிக்கிறாங்க. அந்த அம்மாவுக்கு 40 வயசு இருக்கு வச்சுங்களேன். 85 வயசு வரைக்கும் அந்த அம்மா வந்து வாழ்வாங்க. அதே சீதா, அதே மார்பகம், வலது மார்பகம், அதே பிரஸ்ட் கேன்சர். ஒரு 2 வருஷத்துக்கு அப்புறம் கண்டுபிடிக்கிறோம், ஸ்டேஜ் 3ல போயிடுச்சு அல்லது ஸ்டேஜ் 4ல போயிடுச்சு. ஒரு வருஷத்துல இறந்து போயிடுவாங்க. ஒரு வருஷத்துல இறந்து போற ஒரு பெண்ணுக்கும் இன்னும் 40 வருஷம் வாழ போற ஒரு பெண்ணுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தான். அதே பெண், அதே மார்பகம், அதே புற்றுநோய். சோ என்ன வித்தியாசம்? சீக்கிரமா கண்டுபிடிச்சிட்டோம். இதுக்கு விஞ்ஞானத்துல கண்டறிதல் என்கிற பேர் சொல்லுவோம். கண்டறிதல் டயக்னோசிஸ். சோ மார்பக புற்றுநோய் எவ்வளவு சீக்கிரமா நம்ம கண்டுபிடிக்கிறோமோ அவ்வளவு ஹையர் சான்சஸ் அந்த பெண்ணுக்கு ஒரு நீண்ட வாழ்வு கிடைக்கிறது. சரியா? உங்களுக்காக இன்னைக்கு நாங்க பண்ற டெஸ்ட் வந்து ஒரு வித்தியாசமான டெஸ்ட்.
Standard test for breast cancer என்னன்னா மேமோகிராம்னு சொல்லுவாங்க. அம்மா, இந்த குரூப்ல யாராவது மேமோகிராம் பண்ணிருக்கீங்களா முன்னால? நல்லதா இந்த டெஸ்ட் ஓகேனா நீங்க மேமோகிராம் பண்ண கூட தேவையில்லை. அதாவது மார்பகத்தை வந்து ரெண்டு பக்கமும் எக்ஸ்ரே பிளேட்ல வச்சு இப்படி அமுக்கி எக்ஸ்ரே எடுக்கணும். அதுக்கப்புறம் மேல இருந்து கீழே அமுக்கி எக்ஸ்ரே எடுக்கணும். அதாவது ஒரு இட்லி எடுத்து சப்பாத்தி ஆக்குற மாதிரி பச்சக்கு பச்சக்குன்னு எடுக்கணும். அது வந்து பெண்களுக்கு வலிக்கும். ஒரு அம்மாவுக்கு ஒரு வாட்டி பண்ணாங்கன்னா அடுத்த வாட்டி பண்றது ரொம்ப கஷ்டம். ஐயோ சார் பண்ண சார் பயங்கர வலி. நம்பர் 1. நம்பர் 2, மேமோகிராம்ங்கிறது இவ்வளவு பெரிய ஒரு மெஷின், எக்ஸ்ரே மெஷின். இது மாதிரி வில்லிவாக்கத்துக்கும் பல இடங்களுக்கும் நம்மளால தூக்கிட்டு போக முடியாது. ஆனா உங்களுக்கு நான் கொண்டு வந்திருக்கிற, நாங்க கொண்டு வர்றது ஹேண்ட் ஹெல்ட் மெஷின். அதுவும் உங்க வீடு தேடி வருகிற ஒரு மருத்துவம். உங்க வீடு அல்லது அட்லீஸ்ட் உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு கல்யாண மகனுக்கு கொண்டு வந்து உங்க எல்லாருக்கும் பார்க்கணும். மேமோகிராம்ல உங்களை தான் ஒரு பஸ்ல கூட்டு போகணும். ஒரு சில பெரிய மேமோகிராம் பஸ்ஸஸும் இருக்கு. ஆனா அது கொண்டு வந்து வில்லிவாக்கத்தை பார்க் பண்றதுக்குள்ள கதை கந்தலாயிடும். ஸோ உங்களை கூட்டிட்டு போறதுக்கு பதிலாக நாங்க முகமது மவுண்டனுக்கு போக முடியாதுன்னா மவுண்டன் முகமதுக்கு வர்ற மாதிரி உங்களுக்கு பண்ணிருக்கோம். அது நம்பர் 1. நம்பர் 2, அம்மா நெக்ஸ்ட் டே உங்களுக்கு பண்ணும்போது அந்த வலி பயங்கரமா இருக்கும். இவ்வளவு பேருக்கு பண்ணிட்டீங்க இங்க, வெரி குட். என்ன பண்ணிட்டீங்களா? யாருக்காவது வலிச்சுதா? யாராவது மார்பகத்தை இருந்து சப்பாத்தி கிப்பாத்தி தோசை ஆக்குனாங்களா? இல்ல இல்ல. சோ மேமோகிராமே டெஃபினட்டா ஆக்குவாங்க, நீங்க தப்பிச்சுக்கிட்டீங்க. Number 2, painless. Number 3, இப்போ ஒரு மேமோகிராம்ல உங்களுடைய மார்பக புற்றுநோய் எப்படி நாங்க கண்டறிதல் செய்யறோம்? எக்ஸ்ரே அனுப்புறோம். சோ அந்த எக்ஸ்ரே கதிர் பாய்ச்சி உங்க உடம்புல நடக்குது. அம்மா, யாருக்கு ஒரு எக்ஸ்ரே கதிர் பாய்ச்சி வந்தாலும் இந்த எக்ஸ்ரேயால ஒரு சில பக்க விளைவுகள் உங்க சதைகளும் சதைகளுக்குள்ள இருக்கிற அணுக்களுக்கும் உருவாகும். சோ 10,000 பெண்களுக்கு இந்த மார்பக புற்றுநோய்க்கு அந்த மேமோகிராம் பண்ணோம்னா அதுல ஒருத்தருக்கு இந்த எக்ஸ்ரே இருக்கணும்னா அந்த எக்ஸ்ரே ஆகவே அந்த 10,000 பேர்ல ஒருத்தருக்கு அப்புறம் கேன்சர் வரும். எப்படி வெளியே வந்து வெள்ளார பாயிர மாதிரி, புரியுதுங்களா? பட் 10,000 பேர்ல வந்து ஒரு 100 பேரோட உயிரை காப்பாற்றுவோம். ஸோ ஒருத்தருக்கு பிரஸ்ட் கேன்சர் வந்தா பரவாயில்லைன்னு சொல்லி நம்ம பண்றோம். ஆனா இப்ப நீங்க பண்ண டெஸ்ட்ல 10,000 பேர்ல ஒருத்தர் கூட வராது. So safety tops. இந்த இட்லி சப்பாத்தி அதுலேயும் டாப்ஸ், வலிக்காது, கேன்சர் வராது. இது உங்க வீட்டுக்கு வரும், புரியுதுங்களா? இது எப்படி நாங்க பண்றோம்னா, உங்களுடைய மார்பகத்தை வந்து 16 சின்ன சின்ன சதுரங்களாக பல பாகங்களாக்குங்க. ஓகே, பாகங்களாக்கி அந்த 16 சதுரங்கள்லயும் ஏதாவது ஒரு சதுரம் சிவப்பாக இருந்தால் உங்க டெஸ்ட்ல வந்து ஒரு பாசிட்டிவ்னு அர்த்தம். உடனே உங்களுக்கு கேன்சர் நினைச்சுக்காதீங்க. நான் அந்த இட்லி சப்பாத்தி டெஸ்ட் சொன்னேன்ல, இந்த டெஸ்ட் உங்களுக்கு பாசிட்டிவா வந்தால் அந்த டெஸ்ட் பண்ணி அதுல நிஜமாவே ஒரு கேன்சரானு கண்டுபிடிக்கணும். இந்த டெஸ்ட் உங்களுக்கு கிளியர், ஒண்ணுமே இல்லை வந்துச்சுன்னா அந்த டெஸ்ட் நீங்க பண்ண தேவை இல்லை. புரிஞ்சிருச்சா எல்லாருக்கும்? ரெண்டு முக்கியமான கருத்துக்கள். ஒண்ணு, இதுல பாசிட்டிவா வந்தா டஸ் not mean cancer. ஏதாவது ஒரு வடு இருக்கலாம், உள்ள ஒரு ஸ்கார் இருக்கலாம், அல்லது வேற ஏதாவது ஒரு அழற்சி இன்ஃபிளமேஷன் இருக்கலாம், வேற ஏதாவது ஒரு நீர்க்கட்டி சிஸ்ட் இருக்கலாம். எது இருந்தாலும் இதுல பாசிட்டிவ் வரும். மேமோகிராம்ல வந்து கேன்சர்னா டெஃபினட்டா கேன்சர், இதுல வந்து கேன்சர்னா டெஃபினட்டா கேன்சர். ஆனா இதுல பாசிட்டிவா வந்தா டெஃபினட்டா கேன்சர் அர்த்தம் இல்ல. இதுல நெகட்டிவா வந்தா வேற எதுவுமே பண்ண தேவை இல்லை. புரியுதா? சோ இதுல 100 பேருக்கு இது பண்ணோம்னா அது 2 பேருக்கோ அல்லது 3-4 பேருக்கோ மேமோகிராம் கதிர் பாய்ச்சி அதெல்லாம் செய்யும். புரியுதா எல்லாருக்கும்? திருப்பி சொல்றேன், உங்களுக்கு இந்த 16 சதுரங்கள்லயும் உங்களுக்கு நிச்சயமா பச்சை மட்டும் இருந்துச்சுன்னா, அது ரெண்டு பக்கமும் அப்படி இருந்துச்சுன்னா உங்களுக்கு அடுத்த 3 வருடங்களுக்கு இதே பரிசோதனையோ அல்லது மேமோகிராம் பரிசோதனையோ உங்களுக்கு தேவை இல்லை. Okay, good. யாரு கேட்டாங்க சார் டெஸ்ட் இருக்குது சார், இந்த டெஸ்ட் கொஞ்சம் சில பயமான விஷயங்களும் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் அதுல ஒரு பயங்கரமான ஒரு விஷயம் இருக்கு, என் போட்டோ இருக்கு அதுல. பசங்க சாப்பிடல வச்சுங்க, வீட்டுல பயன்படுத்தலாம். பத்தியா பூச்சாண்டி சாப்பிடலாம் வந்து பிடிச்சிருவாங்க சொன்னா சும்மா ஆம்பளை இந்த பசங்க சாப்பிட மாட்டாங்கல்ல, டப்புன்னு சாப்பிடுவாங்க. சரிங்களா? சோ அந்த பொருள் மட்டும் கொஞ்சம் பயமா இருந்தாலும் இதை வந்து நீங்க ஃப்ரேம் பண்ணி அல்லது லேமினேட் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா இப்போ உங்களுக்கு தெரியும். 6 மாசத்துக்கு அப்புறமா உங்களுக்கு எப்ப பண்ணணும்னா, சார் செப்டம்பர் அக்டோபர் என்னமோ பண்ணோம் சொல்வீங்க. ஒரு வருஷம் அப்புறம் உங்களை கேட்டா எப்போ 25ல பண்ணுங்க. 2 வருஷம் அப்புறம் கேட்ட வச்சுக்கோங்க, எப்போ பண்ணாங்கன்னு. இது நாங்க வந்து 40 வருஷமா 1985ல நாங்கெல்லாம் நான் டாக்டர் ரவீந்திரன்லாம் பாஸ் அவுட் பண்ணுவோம். 40 வருஷமா நாங்க பார்த்துட்டு இருக்கிறோம். அதாவது ஒரு பேஷண்டோடைய மெமரின்னு பாத்தீங்கன்னா ஞாபகம் அவ்வளவுதான் இருக்கும். சோ இன்னைக்கு ஞாபகம் இருக்குன்னு என்னைக்குமே நினைச்சுக்காதீங்க. தேதி போட்டிருக்காங்களா நம்ம ஆட்கள்? தேதி போட்டிருக்காங்க மேல 9/11/25. இந்த ஹாரர் படத்துக்கு மேல தேதி போட்டிருக்காங்க. நீங்க நல்லா லேமினேட் பண்ணி வீட்டுல வச்சுக்கோங்க, அப்போ உங்களுக்கு ஞாபகம் வரும். திருப்பி இந்த மாதிரி நவம்பர் இந்த 2028ல, எப்ப 2028ல நீங்க வந்து திருப்பி இந்த டெஸ்ட் பண்ணலாம். அப்ப நீங்க வந்து மோகன் பாபு போன்ற ஆட்கள், மோகன் பாபு, ரவீந்திரன், பாலாஜி, அப்கோர்ஸ் தலைவர் கூப்பா ரவீந்திரன், இதெல்லாம் நிறைய நிறைய முயற்சி பண்ணி உங்களை வர வச்சிருக்காங்க. புரியுதுங்களா? சோ நமக்கும் ஒரு சமூக சேவை பண்ணணும். எங்களால பிரியாணி சாராயம் இதெல்லாம் கொடுக்க முடியாது. சோ இப்படியா அதை பண்ணி பெண்களை பாதுகாக்கலாம் தான் சொல்லுவாங்க. ஒரு விஷயம் வந்து சொல்லணும்னா ஆண் கிட்ட பண்ணு சொல்லு, பண்ணணும்னா பொண்ணு கிட்ட சொல்லுவாங்க. சோ இது பண்றதுக்கு உங்ககிட்ட தான் சொல்லணும். ரெண்டாவது விஷயம், நல்லது பண்ணா கூட சொல்லுவாங்க. இது ஒரு கவர்மெண்ட் ரிப்போர்ட்டே இருக்குமா, 100 ரூபாய் ஒரு ஆணுக்கு கொடுத்தா அதுல 70 ரூபாய் சாராயம் பீடி இது மாதிரி விஷயத்துக்கு போகும், 30 ரூபாய் வீட்டுக்கு வந்து சேரும். இந்த மாதிரி ஒரு மாதிரி சொல்லிட்டு உங்க வீட்டுல என்ன 10 ரூபாய் தானா? ஆனா ஒரு பெண் கிட்ட 100 ரூபாய் கொடுத்தா அந்த 100 ரூபாவும் உங்க பசங்க கிட்டயோ சாப்பாடுக்கும் சமையலுக்கும் போகும். அம்மா அதனாலதான் உங்க பேரு பெண்ணுன்னு வச்சிருக்காங்க. பெண்ணு ஏன் பேர் வச்சிருக்காங்க? பேணி காப்பவர்கள், பேணி காக்க வேண்டியவர்கள் பெண்கள். கைத கஸ்மா அடிக்க வேண்டியவர்கள் பெண்கள் இல்லை. அதெல்லாம் டாஸ்மாக் போயிட்டு வருகிற நம்ம வீரர்கள் தானே. ஜெய் காஷ்மீர் டீ எங்க பைக் எங்க கஸ்மாலாம் சொல்ற ஆட்கள் அவங்கதான். சோ நீங்களும் அடுத்தது ஒரு பெண்ணாக இப்போ உங்களுக்கு பாசிட்டிவே இல்லை, எல்லாம் கிளியர் ஆயிடுச்சுன்னா உங்க குடும்பத்துக்கு நீங்க சொல்ற ஒரு நற்செய்தி, எனக்கு நல்லா இருக்கு, நீங்க நல்லா தானே உங்க பசங்களை பார்த்துப்பீங்க, சோ நீங்க அதை பாத்துக்கீங்க. அதே போல உங்க பக்கத்து வீட்டுல இருக்கிற ஒரு பெண்ணுக்கும் நீங்க உங்களோட சேர்ந்து மெகா சீரியலை மாமியார் மருமகள் சண்டையை பாக்குற ஒரு பெண்ணுக்கும் இது மாதிரி அவங்க பண்ணிக்கிட்டாங்களான்னு கேட்டு அவங்கள வந்து பார்க்க வைக்கணும். அப்படி சொல்றீங்களா? என்ன நன்றி. இது நண்பாக கேட்க முடியாது, நன்றியை தான் கேட்க முடியும். ஏன்னா நண்பாக்கெல்லாம் இது பண்ண முடியாது இந்த டெஸ்ட. சோ மறக்காம உங்களை பாதுகாக்கிறதுக்கும் உங்களை சுத்தி இருக்கிற மற்ற பெண்களை பாதுகாக்கிறதுக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு கருவி இந்த டெஸ்ட். இன்னொரு ஒரு விஷயம், மேமோகிராம் வந்து 40 வயசுக்கு மேல இருக்கிற பெண்களுக்கு தான் பண்ணுவாங்க. ஆனா இந்த டெஸ்ட் 18 வயசுக்கு மேல உள்ள பெண்கள் எல்லாருக்கும் பண்ண முடியும். மேமோகிராம் 65 வயசுக்கு வரைக்கும் தான் பண்ணணும். அதாவது இந்த டெஸ்ட் எந்த வயசு வரைக்கும் பண்ணலாம், புரியுதுங்களா? சோ உங்க வீட்டுல வயசானவங்க இருந்தாலும் அல்லது சின்ன பிள்ளைங்க இருந்தாலும் 18 வயசுக்கு இருக்கிற பெண்கள் இருந்தாலும் அவங்களுக்கும் இந்த பரிசோதனை நீங்க பண்ணி அவங்களுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் தான், ஒரு கவசம் மாதிரி, ஒரு பாதுகாப்பு நீங்க எல்லாரும் பண்ணணும். அப்கோர்ஸ் உங்களுக்கு வந்து நீங்க எல்லாருமே பார்த்தா சின்ன பிள்ளைங்க மாதிரி இருப்பீங்க. ஸோ மேமோகிராம் உங்க யாருக்குமே அப்ளை பண்ணாது. எல்லாம் 20, 22 நீங்க பாத்தீங்கன்னா அம்மா ஆனா 18ன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி சும்மா ஒரு பொண்ணு வயசு கம்மியா சொன்னா யார் யாருமே நானும் கொஞ்சம் ஐஸ் வைக்கிறேன், வேற ஒண்ணும் இல்லை. அங்க குத்துறீங்க, என்ன குத்துறீங்களா? அங்க குத்துறா இங்க வலிக்குதுமா, பரவாயில்ல குத்துங்க குத்துங்க. ஸோ நன்றிகளா நீங்க உங்களையும் பாதுகாத்துக்கணும், உங்க பக்கத்து வீட்டுல இருக்கிற பாதுகாக்கணும், உங்க வீட்டுக்குள்ள இருக்கிறையும் பாதுகாக்கணும். சரிங்களா? இப்போ வந்து உங்களுக்கு வந்து இந்த மார்பக புற்றுநோய் பத்தியோ அல்லது பெண்களுக்கு வரக்கூடிய வேற எந்த ஒரு வியாதியை பத்தி உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தா அடுத்த 5-6 நிமிஷம் நீங்க பேசலாம்.
அதுக்கப்புறம் இந்த EDCL சொல்றாங்க பாத்தீங்களா, அந்த எக்ஸல்ங்கிறது ஒரு எங்களுக்கு சப்போர்ட் பண்ற, எங்களுக்கு நாங்களே எங்களுக்கு ட்ரஸ்ட் வச்சிருக்கோமா, ஆனா யாரும் எங்களுக்கு வந்து கொட்டி கொடுக்கல. சோ நாங்களே கொஞ்சம் கொஞ்சமா போட்டு அதுக்குள்ளேயே உங்க ஒவ்வொருத்தருக்கும் நாங்க பண்றதுக்கு எங்களே கொஞ்சம் விளையாடு. ஸோ அதுக்கு வெவ்வேறு நிறுவனங்கள் எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இந்த ஆதரவு அளிக்கிறாங்க. அந்த நிறுவனம் வந்து டெல்லியில இருந்து ஒரு ஆளை வர சொல்லியிருக்கோம். அவர் ரெக்வஸ்ட் பண்ணி அவர் ரொம்ப அழகா தமிழ் பேசுவார். அவரு டெல்லி ஆளுல, நிறுவனம் தான் டெல்லி, ரொம்ப அழகா தமிழ் பேசுவார். அவரும் இப்ப வந்துருவாரு. அவரு என் சகோதரர் மாதிரி. இந்த மீன் டைம் அடுத்த 5 நிமிஷத்துக்குள்ள நாங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஆரம்பிச்சிடலாமா? சரி சார், டிஸ்ட்ரிபியூட்டிங் கேள்விகள் கேட்கிறீங்களா? இல்ல எல்லாருக்கும் என்ன தெரியுமா? எல்லாரும் அனாட்டமி பிசியாலஜி புக் எல்லாம் படிச்சிட்டீங்களா? நீட்டே எழுதிருப்பீங்க போல இருக்குன்னு பார்த்தா. நீட் பிஜி சொல்றேன். You want to say anything? No, இந்த ஃபால்ட் நான் சொல்லல.
எந்த இடத்துல கேன்சர் இல்ல,
எந்த இடத்துல கேன்சர் மா மார்பகத்துல மட்டும் இந்த டெஸ்ட் வச்சு எப்படி நம்ம மண்டையில இருக்கான்னு எப்படி சொல்ல முடியாது?
அங்க மட்டும்தான்.
மார்பக புற்றுநோய் உங்களுக்கு இல்ல. அதாவது நம்ம வார்த்தைகளை இல்ல, பெண்கள் ரொம்ப முக்கியமானவங்க, வார்த்தைகள் ரொம்ப அருமை சொல்லணும். உங்களுக்கு மார்பகத்தை செக் பண்ணிடுங்க. மார்பக புற்றுநோய் நம்பர் 1 புற்றுநோய் பெண்களுக்கு. உங்களுக்கு நெகட்டிவா இருந்துச்சுன்னா மார்பக புற்றுநோய் இல்லைன்னு சொல்லலாமே தவிர காலில் ஒண்ணும் இல்லை, கிட்னில ஒண்ணும் இல்லை நம்மளால சொல்ல முடியாது. அதுக்கு மாஸ்டர் செக் மாதிரி தான் பண்ணணும். பட் இந்த புற்றுநோய் பெண்களுக்கு வந்து ரொம்ப படிச்சுட்டு போகுது எல்லாரையும். அதனால ஒரு தற்காப்புக்காக இது வந்து இந்த கண்டறிதல் செய்யணும்.
சொல்லியிருக்காங்க.
ஓகே,
அதுதான்.
இதுக்கும் தைராய்டுக்கும் கனெக்ஷன் இல்லை. அதுக்கும் நாங்க வேணா உங்களுக்கு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி ஹாஸ்பிட்டல் கமெண்ட் சிஎஸ் நாங்க வந்து கிட்ட தான் இருக்கோம், கீழ் பக்கத்துல நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு.
எதனால வருது, ஏன் வருது சார், எந்த ஏஜ்ல வருது,
வெரி குட். இதுக்கு மேல வச்சு பேசுங்க, எதனால வரும்?
என்ன ப்ராப்ளம், எப்படி தெரியும்?
ஓகே, சோ இங்க கேட்கறது ஏன் வருது? ஏன் 50 வருஷத்துக்கு முன்னால இல்ல, இவ்வளவு இல்லவே இல்லை, 10,000 ஒருத்தர் இருக்கும். இப்ப வந்து 100 பேர்ல 8 பேருக்கு 9 பேருக்கு இல்லைங்களா? சோ ஏன்? சோ நம்ம 100 வருஷத்துக்கு முன்னால இருந்த ஒரு பெண்ணுக்கும் இப்ப இருக்கிற பெண்ணுக்கு என்ன வித்தியாசம்? யோசிச்சு சொல்லுங்க பாக்கலாம். நீங்களே சொல்லுங்க.
சாப்பாடு,
சாப்பாடு, சாப்பாடோட ஆரம்பிக்கலாம். சாப்பாடு முக்கியம். இப்ப இருக்கிற பெண்கள் வந்து எப்படி இருக்காங்க? அந்த காலத்துல இருக்கிற பெண்கள் எப்படி இருப்பாங்க? அந்த காலத்துல வந்து ஹார்ட் ஒர்க்கா, மாமியார் அம்மி அப்படி ஒரு எக்ஸசைஸ் வீட்டுல, அதான் ஜிம்மு, அம்மியும் உம்மியும் டிக்கு டிக்குன்னு அடிப்பாங்க.
ஹார்ட் ஒர்க். அம்மி, என் மாமியார் எல்லாம்
ருக்குமணி ருக்குமணி அதெல்லாம் தான் அங்க வேலை. இப்ப எக்ஸசைஸும் இல்லை, சாப்பாடு வந்து ரொம்ப ஹை ஃபேட் டயட் சாப்பிடணும். ஓகே, சோ இப்ப பெண்கள் பாத்தீங்கன்னா 19-20 வயசுல பாத்தீங்கன்னா பெண்கள் அவ்வளவு குண்டா இருக்காங்க.
குண்டா இருக்காங்க பீரியடு. அப்ப வந்து ரொம்ப கொடியடை. இப்ப வந்து கொடியடை இல்லை, எங்கேயும் பிடி இடை இருக்கு. பிடினா என்ன தெரியுமா? பெண் யானைக்கு பிடியுமாங்க. கொடியிடை வந்து உங்க யாருமே சொல்ல, நீங்க எல்லாம் 18 வயசு சின்ன பிள்ளைங்க தான். மத்தவங்களை பத்தி தான் நம்ம பேசுவோம், இங்க பேச மாட்டோம்ல, உண்மைதான் சிங்கம்ல. சோ அந்த வெயிட் இன்க்ரீஸ் ஆகுறதுனால அந்த வெயிட்ல இருக்கிற கொலஸ்ட்ரால்ல இருந்து ஒரு சில ஹார்மோன்ஸ், ரசாயன பொருட்கள் உற்பத்தி ஆகுது. இந்த ஈஸ்ட்ரஜன் போன்ற ஹார்மோன்ஸ் வந்து பிரெஸ்ட்ல வந்து ஆக்ட் பண்ணுது. அந்த காலத்துல 16 வயதுலே இந்த பாரதியார் இருக்கும்போது, பாரதிராஜா இருக்கும்போது ஏன் 16 வயசுல? ஏன்னா 16 வயசுலதான் ஒரு பெண் வந்து ஒரு பெரிய பொண்ணா வரா. இந்த காலத்துல எல்லாருக்கும் சிக்கன் தான் பிடிக்கும். சிக்கனை வந்து குண்டாக்குறதுக்கு சிக்கனுக்குள்ள ஹார்மோன் ஹார்மோன் அடிச்சு அடிச்சு அந்த சிக்கன் இப்படி இருக்கும், அதை சாப்பிட்றவங்களும் இப்படி இருக்கிறாங்க. அந்த ஹார்மோன் உள்ள போய் 16 வயசுல பெரியவாக போற பொண்ணு 10-11 வயசுலயே ராமாயி வயசுக்கு வந்துட்டான்னு ஆயிடுறாங்க.
10 years.
புரியுதுங்களா? சோ அது மட்டும் இல்லம்மா, எல்லாருமே முக்கியமான விஷயம் சொல்ல போறேன். உங்க தங்கச்சிங்க கிட்ட, சகோதரிங்க கிட்ட, உங்க பெண்கள், உங்களுடைய பெண்கள் கிட்ட சொல்ல வேண்டிய முக்கியமான விஷயம் சொல்றேன். தயவு செய்து ஐடி ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஐடி, இப்பதான் எங்களுக்கு 28 வயசு ஆகுது. இன்னும் 5-10 வருஷம் நாங்க இது மாதிரி ஜாலியா சுத்திட்டு இருக்கோம் மோட்டார் பைக். கடைசியில 35 38 வயசுக்கு ஆகி குழந்தை பெற்றுக்க முடியாம இந்த இன்ஃபர்டிலிட்டி கிளினிக்கு போய் அப்புறம் குழந்தை பெற்றுக்கிறாங்க பாத்தீங்களா? பெண்கள் கிட்ட நீங்க சொல்லுங்க, முதல் குழந்தைக்கு பால் ஊட்டுற வருஷமோ நீ பெரிய பொண்ணாகிற வருஷமோ இந்த கேப், சரி 11 வயசுல பெரிய பொண்ணாகிறா, அந்த காலத்துல 16 இருக்கும். அப்பெல்லாம் 17 18 வயசு பக்கத்துல டப்புன்னு கல்யாணம் பண்ணி 19 20லயே குழந்தைய பெற்றுப்பாங்க. இப்ப வந்து 28 30ல கல்யாணம் பண்ணி 38ல குழந்தை பெற்றுக்கிறாங்க. சோ 11 வயசுல இருந்து 38 வயசு வரைக்கும் 27 வருஷம் ஆன ஆவரேஜ் இந்த ஹார்மோன்கள், ரசாயன பொருட்கள் இந்த பிரெஸ்ட்ல அடிச்சுக்கிட்டு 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 நீ குழந்தை பெற்றுக்கோ, பால் கொடு பால் கொடு தட்டுது. ஆனா பிரெஸ்ட் வந்து நான் ஐடில போகணும், மாதவனோட அந்த இந்த படத்துல பேர் தான் அலைப்பாயுதே, கரெக்டா சொல்றீங்க, அலைப்பாயுதே மாதிரி நாங்க ரெண்டு பேரும் மோட்டார் பைக்ல போய் மாலுக்கு போகணும் சாப்பிடணும். அது மாதிரி ஒரு 7-8 வருஷம் போகுது இல்ல, அந்த 7-8 வருஷம் குழந்தை பிறக்காம இருக்கு, பிளஸ் சீக்கிரமா வயசுக்கு வந்துடுறாங்க. இந்த கேப் ரொம்ப ரொம்ப அந்த காலத்துல 10-12 வருஷம் இருந்தது. இப்ப 18-20 வருஷம் ஆனதுனாலையும் சாப்பாடுல அதிக கொழுப்பு நம்ம எடுக்கிறதுனாலவும், மூணாவது வந்து கெமிக்கல் சுத்தி நீங்க பாத்தீங்கன்னா பொல்யூஷன், மாசு. மாசுங்கிறது மாசுன்னு உடனே சார் நம்ம ஹெல்த் மினிஸ்டர் சொல்றாங்க, அது மாசு, மா சுப்பிரமணியம். நான் சொல்றது மாசு, அதாவது நீர், அவர் எனக்கு ரெண்டுமா, நீங்க அரசியல் பேச வரல. நீர்லயும் ஆகாசத்திலையும் இருக்கிற காத்திலையும் இருக்கிற மாசு பொருட்கள் அதிகமாகிறதுனாலவும் இந்த ஹை ஃபேட் டயட், பர்கர், நீங்க பாத்தீங்கன்னா சென்னை கோயம்புத்தூருக்கும் நீங்க உடுமல்பேட்டையும் உசிலம்பேட்டையும் கம்பேர் பண்ணி பாத்தீங்கன்னா உடுமல்பேட்டையிலும் உசிலம்பேட்டையிலும் அந்த பர்கர் பீட்சா இருக்காது, கேன்சரும் கொஞ்சம் கம்மியா இருக்கும். இந்த ஹை ஃபேட் டயட் தயவு செய்து அவாய்ட் பண்ணுங்க. நிறைய பச்சை பசேர்னு வெஜிடபிள்ஸ் சாப்பிடுங்க, நிறைய ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க. ஸோ இதனாலதான் இந்த காலத்துல உங்க தலைமுறையில இவ்வளவு மார்பக புற்றுநோய் இருக்கு. அடுத்த வருங்கால தலைமுறையில இன்னும் ஜாஸ்தியா இருக்கு. ரொம்ப கொடூரமான விஷயம்னா ஒரு 45 வயசு லேடி தன்னுடைய 20 வயசு குழந்தையை கொண்டு வந்துட்டு அவளுக்கு பிரஸ்ட் கேன்சர் இருக்கு, எனக்கு கூட ஆனா அவளுக்கு இருக்குன்னு கதறும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம தடுக்க இன்னைக்குல இருந்து முயற்சி செய்யணும். சரிங்களா? நீங்க சொல்லுங்க.
Good afternoon sir, thank you. இந்த பிஸி ஷெட்யூல்ல நீங்க வந்து இதெல்லாம் எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு. என்னோட கொஸ்டின் என்னன்னா, என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் அவங்க பாட்டிக்கு நாங்க 10th படிக்க சொல்ல பிரஸ்ட் கேன்சர் இருந்தது. அப்போ அவங்க ஆப்ரேட் பண்ணி எடுத்து, பட் பிரஸ்ட் கேன்சர்ல தான் அவங்க தவறுனாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா அவங்க பெரியமாக்கும் இருந்தது. இப்போ அவங்களோட அம்மாக்கும் வருமா, இது என் ஃப்ரெண்டுக்குமே வருமா, இது கண்டினியூஸ் ஆகுமா, ஜீன் வழியா இது எப்படி ஸ்டாப் பண்ணலாம்? அதுதான் என்னோட கொஸ்டின்.
பியூட்டிஃபுல் கொஸ்டின். இது கூட கை தட்டணும் நீங்க. பாத்தீங்களா, போன வாட்டி கூட நான் பதில் சொன்னேன், எனக்கு யாருமே கேட்கல. அதனால இப்போ முதல்ல கேட்கறது வந்து சும்மா கேள்விக்குன்னு சொல்லி நானே வாங்கிட்டேன் சும்மா. சோ நீங்க சொன்ன மாதிரி அருமை இளவல் இளைய சகோதரன் ஸ்ரீகாந்த் கருணேஷ் வந்திருக்காரு. அவர் வந்து பாஜக வந்து ஒரு பெரிய பொசிஷன்ல இருக்காரு. ஆனா இது வந்து ஒரு அரசியல் கூட்டம் இல்லை. ஆனா அதோட முக்கியம், அவர் வந்து ஒரு இண்டிபெண்டன்ட் டைரக்டர், EDCL Delhi paste பெரிய எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்ல அவர் பெரிய கவர்மெண்ட் போஸ்ட் வச்சிருக்காரு. அவங்க மூலமா தான் இது போன்ற முயற்சிகளை வந்து அவங்க சப்போர்ட் பண்றாங்க. சரிங்களா? சோ அந்த முயற்சி செய்யறது நாங்க பண்ணா கூட ஒருத்தரோட ஆதரவு இருந்தா தான் இதெல்லாம் பண்ண முடியும். அதனால தான் அவரும் ரொம்ப அழகா தமிழ்ல பேசுவாரு. அதான் நான் நல்லா மாட்டிக்கிட்டேன். ஒரு பக்கம் கூப்பா ரவீந்திரன் தமிழ் அடிச்சு பின்னுவாரு, இன்னொரு பக்கம் ஸ்ரீகாந்த் கணேஷ் அவருடைய தாத்தா வந்து கியாபே விஸ்வநாதன் பிள்ளைன்னு தமிழ் காவலர் இருப்பாங்க அந்த காலத்துல, வந்து முத்தமிழ் காவலர். அவருடைய பேரன் அவர் ஒரு பக்கம் பின்ன போறாரு, நடுவு நாடு நீங்க ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க, அவ்வளவுதான். So 5% breast cancer genes. So நீங்க சொன்ன அந்த பாட்டிக்கு வந்துச்சு கேன்சர், அவங்களுடைய வம்ச தோன்றர்களுக்கும் அதே மார்பக புற்றுநோய் வர்ற வாய்ப்பு வந்து 5% இருக்கு. அதுக்கு இப்ப வந்து சில மரபு அணு பரிசோதனைகள் வந்துருக்கு, ஜீன் டெஸ்டிங். அந்த மரபு அணு பரிசோதனைகளை நீங்க பண்ணீங்கன்னா உங்க குடும்பத்துல அந்த மரபு அணு ஓடுதா, உங்களுடைய பிள்ளைங்களுக்கும் அதாவது பொட்ட பிள்ளைங்களுக்கும் அது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு நம்மால பார்க்க முடியும். இது மாதிரி நீங்க பரிசோதனை பண்ணி பார்க்கணும். இந்த படம் எவ்வளவு காசு இது பண்ணாங்க, இந்த படத்தை வந்து ரஜினிகாந்த் பனியன் போட்டு கொடுத்தாரா, இதெல்லாம் முக்கியம் இல்லை நமக்கு. நமக்கு இந்த பாட்டிக்கு வந்த மார்பக புற்றுநோய் அவங்க பேத்திக்கு வருமா என்ன நீங்க கொஞ்சம் பரிசோதனை பண்ணி அதே கூகுள் நீங்க பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். So very good question. அதனால நாங்க வந்து ஒரு மார்பக புற்றுநோய் பேஷண்ட் நம்ம கண்டுபிடிச்சோம்னா அவங்க அம்மாக்கு இருக்கா, அக்கா தங்கச்சிக்கு யாருக்கு இருக்கான்னு பார்த்து, அப்படி ஆமா யாராவது ஒருத்தர் இருந்தா ஃபர்ஸ்ட் டிகிரி ரிலேட்டிவ்ஸ் இருக்கும். ஃபர்ஸ்ட் டிகிரினா அக்கா தங்கச்சி, செகண்ட் டிகிரினா அத்தை பொண்ணு மாமா பொண்ணு, அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த மரபணு டெஸ்ட் பண்ணுவோம். அது பாசிட்டிவா இருந்தா ஏங்க சொல்றேன்னா, நீங்க இந்த பிரஸ்ட் தான் எடுத்தாச்சு சார் நீங்க நினைக்கலாம், அந்த ஜீன் இருக்கவங்களுக்கு யூட்ரஸ்ல கேன்சர் வரலாம் அல்லது ஓவரியில கேன்சர் வரலாம். ஓவரால் புற்றுநோய் முளைப்பதற்கு அந்த வந்து அந்த விதை நல்லா வர்றதுக்கு அந்த நிலம் வந்து ஒரு நல்ல நிலம், இது கேன்சருக்கு ஒரு நமக்கு தெரியும். ஸோ அதுக்கு ஏற்றா போல நம்ம யதார்த்தமா பார்த்து மற்ற கேன்சர்ஸ் வருதா இல்லைன்னு முதலே நம்ம பார்க்கணும். So good question doctor Cooper Ravi.
விருப்பம் இல்லை. நீங்க அதுக்கு ஏதாவது கூடுதலா ஏதாவது கருத்து ஏதாவது பண்ண முடியுமா?
Very good.
இழந்த மார்பை ஏதாவது சரி பண்ண முடியுமா?
அதாவது இழந்த மார்பு பல வருஷம் ஆயிடுச்சுன்னா நீ நினைக்க கூடாது ஐயோ மார்பு இல்லாம நம்ம இருப்போம். அதாவது இந்த காலத்துல கூட சூப்பு நகை வாழ்ந்திருந்தால் சூப்பு நகைக்கு டெஃபினட்டா பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணி கொஞ்சம் அழகான சூப்பு நகையை திருப்பி ஆக்கியிருப்போம் மூக்குக்கும் மார்புக்கும். சோ ரெண்டு விஷயம், கேள்விக்கு ரெண்டு பதில். ஒரு பதில், இது வரைக்கும் இப்ப முன்னாலேயே மார்பகத்தை புற்றுநோய்க்கு நம்ம இழந்துட்டோம்னா எப்பவுமே ஒரு பக்கம் பிளாட்டா அப்படி இருக்கணுமா நினைச்சீங்கன்னா அப்படி இல்லை. அது வந்து இந்த காலத்துல கூட அங்க இருக்கிற தோலை நம்ம கொஞ்சம் விரிவுபடுத்தி பெருசாக்கி ஸ்கின் எக்ஸ்பேண்டர்ஸ் சொல்லுவாங்க பண்ணி ஒரு ஆர்டிபிஷியல் செயற்கை மார்பகத்தை உள்ள பொருத்தணும். அது நம்பர் 1. நம்பர் 2, பேக்ல வர்ற ஒரு சில மசில் தசைகளை எடுத்து அதை வச்சு, இது செயற்கையில இயற்கையால வந்த மசில் தான், அதை இங்க கொண்டு வந்து ஒரு இன்னொரு செயற்கை மார்பகத்தை நம்ம உருவாக்க முடியும். அது நம்பர் 2. ஆனா உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப முக்கியமான விஷயம் நான் என்ன சொல்லணும் என்றால், அந்த காலத்துல 100 பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் எல்லாத்தையும் வெட்டிடுவோம் கம்ப்ளீட்டா. இந்த காலத்துல 100 பெண்களுக்கு வந்தா 20 பெண்களுக்கு தான் இருக்கிறோம். பாக்கி 80 பெண்களுக்கு அங்கேயே முதல் கொஞ்சம் கீமோதெரபி எல்லாம் கொடுத்து சுருக்கி அங்க இருக்கிற ஒரு குறுகிய ஒரு வட்டத்துல இருக்கிற சதையை மட்டும் எடுத்து அவங்க மார்பகத்தை இழக்காத பட்சம் அந்த பெண்மைக்கு ஒரு சான்றிதழாக விளங்குற இந்த மார்பகத்தை வந்து இழக்காத பட்சம் நம்மளால விஞ்ஞானத்தினால செய்ய முடியும். This is another very important reason. முக்கியமான காரணம் சீக்கிரமா கண்டுபிடிச்சா அது பெருசாயிடுச்சு, புத்து புத்து நோயை பெருசாயிடுச்சுன்னா அந்த ஸ்டேஜ்ல என்னால காப்பாற்ற முடியாது. பாட்டி சரிங்கம்மா. இதோ ஆமா பாருங்க, எல்லாம் அவர்கிட்ட போய் சொல்லுங்க, எல்லாம் நார்மலா இருக்கு, பயப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்ல. சூழ்நிலையை கடந்து.